ஹானரபிள் பிரைம் மினிஸ்டர் Modi ஜியை அவர்களை வரவேற்பதற்காக 27th வரார் தமிழ்நாடு. அவருடைய உடல் நலமும் மனவளமும் இன்னும் தீர்காயிலாக இருக்கணும் அப்படிங்கிறது மெயின் ரீசன்.
அவர் வந்து யாராலையுமே கட்ட முடியாத அயோத்தி ராமர் கோயிலை கட்டியிருக்காங்க. மக்களுக்கு நிறையா தொண்டு செஞ்சுருக்காங்க.
என் மக்கள் பாஜக லீடர் அண்ணாமலைஜி இந்த நடைபாதையை நல்லபடியாக பூர்த்தி ஆகணுங்கிறத ரெண்டு கோரிக்கை நாங்கள் அருணாச்சலேஸ்வரர்கிட்ட வச்சுருந்தோம். அண்ணாமலைஜி ப்ளஸ் Modi ஜி இவங்க ரெண்டு பேருக்காக தான் இன்னைய Girivalam. இது சிவஸ்ரீ நாட்டியப்பள்ளி, ஸ்ரீ தக்கத்தமிதா நாட்டியப்பள்ளி. எங்கள் பள்ளி குழந்தைங்க ஒரு 217 பேர் இருக்காங்க. அதில் பாப்பா வந்து இப்போ ஒரு 4th டைமாக கிரிவல நடனம் ஆடுறாங்க. லாஸ்ட் டைம் ஆடினது உலக அமைதிக்காக அப்படிங்கிற ஒரு டாபிக். இந்த முறை ஆடி இருக்கிறது எதுக்குன்னா 500 ஆண்டுகளாக யாராலுமே பூர்த்தி செய்ய முடியாத ஸ்ரீ ராமபிரானுடைய பட்டாபிஷேகம் மாதிரி கும்பாபிஷேகம் பண்ணி கொடுத்த நம்மளுடைய மாண்புமிகு அவர் ஹானரபிள் பிரைம் மினிஸ்டர் Modi ஜியை அவர்களை வரவேற்பதற்காக 27th வரார் தமிழ்நாடு. அவருடைய உடல் நலமும் மனவளமும் இன்னும் தீர்காயிலாக இருக்கணும் அப்படிங்கிறது மெயின் ரீசன். அடுத்தபடியாக en man en makkal பாஜக லீடர் அண்ணாமலைஜி அவருடைய ஹெல்த் நார்மலாக ஒரு ஹியூமனாக எல்லாருக்கிட்டையும் சகஜமாக பழகிறார் இல்லையா, அவருடைய இந்த நடைபாதையும் நல்லபடியாக பூர்த்தி ஆகணுங்கிறத ரெண்டு கோரிக்கை நாங்கள் அருணாச்சலேஸ்வரர்கிட்ட வச்சுருந்தோம். Tiruvannamalai க்கு இப்போ அண்ணாமலைஜி ப்ளஸ் Modi ஜி இவங்க ரெண்டு பேருக்காக தான் இன்னைய Girivalam. பிரைம் மினிஸ்டர் நாலேஜுக்கு போகணுங்கிற ஒரு கான்செப்டோடு நாங்கள் இதை செய்கிறோம். Thank you.
இயர்ஸாக கற்றுட்டு
6 இயர்ஸாக கற்றுட்டு இருக்கியா? இதான் உன்னோட ஃபர்ஸ்ட் டைம் இதுவா?
இல்லை, ஃபோர்த் டைம் பண்ணுறோம் Girivalam டான்ஸ்.
ஃபோர்த் டைம் பண்ணுறியா? எப்படி இருக்கு? ஆக்சுவலாக நடக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீ பரதநாட்டியம் பண்ணிகிட்டே பண்ணுற, முடியுதா உன்னால்?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து கடவுள் மேலே எல்லா பாரத்தையும் போட்டுட்டு பண்ணால் நமக்கு ஒன்றும் தெரியாது.
இது நீங்கள் வந்து பிரைம் மினிஸ்டர் Modi ஜி பார்க்கணுன்றதுக்காக தான் ஆடுறீங்க.
ஆமாம்,
பார்ப்பாருன்னு நினைக்கிறீங்களா அவரு? உங்களுக்கு
பாப்பார் கண்டிப்பாக
பிடிக்குமா Modi தாத்தா உங்களுக்கு?
ரொம்ப பிடிக்கும்.
ஆ, ஏன் ரொம்ப பிடிச்சிருக்கு?
அவர் வந்து யாராலையுமே கட்ட முடியாத அயோத்தி ராமர் கோயிலை கட்டியிருக்காங்க. மக்களுக்கு நிறையா தொண்டு செஞ்சுருக்காங்க. அதனால் பிடிக்கும். Modi ஜிக்காக தான் நான் Girivalam வரேன். அப்புறம் அண்ணாமலைஜிக்காக நான்.
ஓகே ஓகே. இது.
அதே மாதிரி இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நடனம் எப்படி தெருவில் ஆடலாங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கும் நிறைய பேருக்கு. ஆல்ரெடி நான் நியூஸ் 7 சேனலுக்குமே சொல்லியிருக்கேன், பிகன்வர்டு யூடியூப் சேனலுக்கும் சொல்லியிருக்கேன். என்னென்னா இது மல்லாரிங்கிற ஒரு வகையான நடனம். இதில் என்ன அபிநயங்கள் இருக்கோ அதை மட்டும் தான் நாங்கள் யூஸ் பண்ணி கிரிவலத்தில் ஆடிட்டுருக்கோம். ஸோ இதனால எதுவும் இஷ்யூஸ் வேண்டாம். பப்ளிக் வந்து அவங்களே தான் சஃபர் ஆகலை. யதார்த்தமாக இந்த இடத்துல இருக்க ஒரு ஒரு மண்ணுமே அருணாச்சலேஸ்வரர். அதனால தான் இந்த கிரிவல பாதையை நாங்கள் சூஸ் பண்ணினோம். நல்லபடியாக கிரிவல நடனம் முடியுது. Thank you.